அதியமான் கோட்டை செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை போதிப்பதோடு மட்டுமல்லாமல் சிலம்பம், டேக்வாண்டோ, கராத்தே முதலிய தற்காப்பு கலைகள், ஓவியம், நடனம், சதுரங்கம் போன்ற உடலையும் மனதையும் ஊக்குவிக்கும் அனைத்து கலைகளும் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. அத்தகைய கலைகளை கற்றுக்கொண்டு தங்கள் இலக்குகளை நோக்கி பயணிக்கும் ஒவ்வொரு செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் மாணவரையும் சிறப்பிக்க பரிவர்த்தனம் என்னும் கலை நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் கந்தசுவாமி, துணை தலைவர் திருமதி மணிமேகலை கந்தசுவாமி ஆகியோர் தலைமை தாங்கினர். செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு கந்தசுவாமி ஐயா அவர்கள், நல்ல சமூகம் உருவாக நல்ல மாணவர்களை உருவாக்க வேண்டும், அவர்களுக்கு கல்வியுடன் கூடிய நன்னடத்தையையும் கற்றுத்தர வேண்டும் என்று தலைமை உரையாற்றி விழாவினை சிறப்பித்தார். சிறப்பு விருந்தினராக Dharmapuri மாவட்ட சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவை சேர்ந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திருமதி சூர்யா கலந்து கொண்டு மாணவர்களிடம் தனிமனித ஒழுக்கத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாணவரும் பின்பற்ற வேண்டும் என்பதையும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் படி நடந்து எதிர்காலத்தில் சிறப்புமிக்க பணிகளில் பணியாற்ற வேண்டும் என்று சிறப்புரையாற்றி ஊக்கப்படுத்தினார். இவ்விழாவில் செயலாளர் திரு க தனசேகர், தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் திரு கார்த்திகேயன் முன்னிலை வகித்தனர். முதன்மை முதல்வர் திரு சீனிவாசன், முதல்வர் திரு சிவராமகிருஷ்ணன், கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு கலை விழாவினை சிறப்பித்தனர்.